ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க எங்கள் கூட பயணிக்கலாம். எங்கள் அம்மா என்ன பார்த்துனே முறைச்சிட்டு இருக்காங்கன்னா, சப்ஸ்கிரைபர் உனக்கு ஏற மாட்டுது, எவ்வளோ ச எவ்வளோ வீடியோ போட்டாலும் உனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறலை அப்படின்னு சொல்லினே இருந்தாங்க. அப்புறம் அவங்க பாட்டு பேசினே இருந்தாங்க. ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே, எங்கள் அம்மாவுக்கோசரம். வாங்க நம்ம கோயிலுக்கு போகிறோம். இந்த எந்த கோயிலுக்கு போகிறோன்னு நான் கடைசியாக சொல்ல போகிறேன், எந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன்ட்டு. நீங்கள் வந்து கமெண்ட்டில் எழுதுங்க. இந்த கோயில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் எழுதுங்க என்ன கோயில்ன்ட்டு. சரிங்க, வாங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும், தட்டு ரெடி பண்ணின்னு இருக்கோம். பொங்கல் வச்சுட்டு மாவிளக்கு ஏற்றிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி தேங்காய் வெத்தலை பாக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. ஏன்னா கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது மக்களே. ஏன்னா ஆடி மாதம் கிடையாது இது. ஆடி மாதம்னா ஜனம் அதிகமாக இருக்கும். இது கார்த்திகை மாதம்னால ஜனம் கம்மியாக இருக்குது. அதனால் சரி வாங்க, ரொம்ப ஃப்ரீயாக நம்ம சாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு டோக்கன் வாங்கிறதுக்கு போயிட்டோம். டோக்கன் வாங்கிக்கின்னு சாமியை பார்க்கறதுக்கு இங்கே அம்மன் கோயில் இருக்குது. அம்மன் கோயில் நாங்கள் டிக்கெட் வாங்கிக்கின்னு வந்தோம். வெளியே வந்துட்டு இது தப்ப குளம், குளமா குளத்துல என்ன இருக்குன்னே தெரியல. இது என்ன செடின்னு நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க. என்ன செடி என்னவோ வச்சுருக்காங்க. கோபுர தரிசனம் பார்த்தவங்க கோபுரத்தை பார்த்துக்கோங்க. இது என்ன கோயிலுன்னு பார்த்தீங்களா? இந்த கோயில் பேர் சொல்லுங்கள், கமெண்ட்டில் எழுதுங்க. சரி, நீங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே நாங்கள் வந்தோம் மக்களே. சாப்பிட்டு அம்மா சாப்பாடு எடுத்துன்னு வந்தாங்க. சாப்பாடு வந்து சாம்பார் சாதம், வாழைக்காய் பொரியல். உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தோம் மக்களே. ஒரு க ஒரு யோசனை வந்துச்சு, உலகம் உங்களை எப்படி பார்க்கிறது அல்லது ஒரு பொருட்டல்ல, ஆனால் உலகத்தை இயக்குபவர் உங்களை எப்படி பார்க்கிறார் என்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் அவருடைய சிசிடி கேமரா ஒருபோதும் அணைக்கப்பட்டதில்லை. கடவுளே வந்து சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு மக்களே. இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம், ரெடியாகின்னு இருக்கோம். என்னென்னா இங்கே ஜனமாக இருக்கேன்னு பார்த்தாக்கா ஒரு பிரியாணி சேர்ந்துன்னு இருக்காங்க. அவங்க ஃபேமிலி எல்லாம் குடும்பத்தோடு அனை எல்லோரும் சேர்ந்து பிரியாணி சாப்பிட்டு உக்காந்துருந்தாங்க. சரி எங்களை கூப்பிடுவாங்கன்னு நினச்சோம், ஆனால் கூப்பிடலை. சரி நான் கடவுள் நம்மளுக்கு அதுதான் அப்படின்ட்டு நாங்கள் வந்துகிட்டே இருந்தோம். வாமா சீக்கிரமாக போகலாம், டைம் ஆகுதுன்ட்டு சீக்கிரம் நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு சரி இரு இருமா ஒரு நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு பார்த்தாக்கா சரி வாம்மா நம்ம போகலாம் வீட்டுக்கு, கடகடன்னு ரெடியாகி நாங்கள் வந்துட்டோம் மக்களே. அதில் ஒரு உங்களுக்கு ஒரு செய்தி கொடுத்தேன். சரி அப்படியே வந்துட்டோம் மக்களே. வெளியே வந்து பாருங்கள், கோபுரம் நல்லா அழகாக, ஊரே எல்லாம் அழகாக இருக்குது. இந்த ஊரில் வந்து அடிக்கடி வந்து இந்த கோயிலுக்கு இந்த குலதெய்வத்துக்கு யார் யார் குலதெய்வம் கமெண்ட்டில் எழுதுங்க. இந்த குலதெய்வத்துக்கு அடிக்கடி வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதேமாரி நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம் மக்களே. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு பஸ்ஸே இல்லை மக்கள். சரி சும்மா வெட்டியாக இருக்கிறேன்ட்டு சரி பானை போய் பார்க்கலான்ட்டு போனால் பானைலாம் அழகழகாக இருக்குது. எல்லாம் நூற்றி முப்பது நூற்றி இருபது அப்படின்ட்டு ரேட் இருந்தது. சரி அடுத்த வாட்டி வந்தாக்கா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு ஸ்டாப்பிங்கில் உக்காந்துருந்தோம் மக்களே. சரி ஸ்டாப்பிங்கில் பஸ்ஸே இல்லை. சரி ஒரு ஆஃப் அன் ஹவர் உக்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் பயணம் வேலூர் பஸ் பிடிச்சி கிளம்பி வந்துட்டோம் மக்களே. இந்த நேச்சுரல் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வாழை மரம், தேங்காய் மரம், நெல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. வீடுங்களாம் அழகழகாக இருக்குது பாருங்கள். நெல். இந்த அற்புதமான காட்சியை பார்த்தீங்களா? இந்த கோயில் பேர் வந்து படைவீடு. படைவீடுக்கு யார் யார் வந்துக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி மக்களே.